ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா குடல் தான் செய்ய போகிறோம். ஆட்டு குடல் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி குடல் வந்து செய்யலாம். இந்த மாதிரி அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே ஒரு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து குடல் வாஷ் பண்ணி வச்சுருக்கணும். அந்த குடல் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். குடல் நல்லா ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா உப்பு சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட கரம் மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட புதினா கொத்தமல்லி சேர்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நம்ம வந்து கிரேவி மாதிரி செய்யறதுனால தண்ணி அதிகமாக வேணாம். அதனால் வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் இப்போ பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு ஊற்றிக்கிறேன். ஊற்றி ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் குடல் நல்லா வேகும். நான் ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். விட்டு எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே கூட வந்து கிரேவி மாதிரி இதே வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்க்காமையும் செஞ்சுக்கலாம். நான் இது கூட கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறேன். கத்திரிக்காய் சேர்க்குறேன். அந்த வீடியோ வந்து நான் வந்து எடுக்க மறந்துட்டேன். கத்திரிக்காய் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மாதிரி கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குடல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். இன்னும் ஒரு ரெசிபியில் வந்து சந்திக்கிறேன்.